வளர்த்த கெடா மாறல பாயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கதை தாங்க இந்தியாவுக்கு நடந்திருக்கு. நம்ம இந்தியா கஷ்டப்பட்டு படாத பாடுபட்டு வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடை உருவாக்குனா இன்னைக்கு அந்த நாடே நீங்கள் சொன்ன விஷயத்தில் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியாது, நாங்கள் விதவிதமாக வந்து பண்ணுவோன்னு இந்தியாவுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நமக்கு ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அப்படி என்ன bangladesh பண்ணுறாங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். bangladeshல எப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சோ அப்போவே நம்ம bangladeshஐ வந்து அன்ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து சேர்த்துட்டோம். இவங்கெல்லாம் கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல bangladeshும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுக்கு எதிராக மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் bangladesh வந்து இந்த அளவுக்கு இறங்கி போவாங்கன்னு நினைக்கவே இல்லைங்க. அப்படி என்ன வந்து பண்ணாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ வங்கதேசத்தில் என்ன பேச்சுகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அவங்களோட நேஷ்னல் ஃப்ளாகையும் அவங்களோட நேஷ்னல் ஆந்தத்தையும் வந்து மாற்றணுமா, இது ரெண்டுமே வந்து அவங்க நாட்டுக்கு ஒத்து போகாத மாதிரி இருக்கா. அதனால இந்த ஒரு விஷயத்தை மாற்றணும்னு அங்கே நிறைய பேர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த வெள்ளிக்கிழமை என்னாச்சு அப்படின்னா, bangladeshல ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடந்திருக்குங்க. அந்த ஒரு ஃபங்க்ஷனில் bangladeshோட நேஷ்னல் ஆந்தத்தை வந்து போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய bangladeshக்கான நேஷ்னல் பேட்ரியாட்டிக் சாங்ஸும் அந்த ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ஓடி இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் bangladeshல உள்ள அப்துல்லாஹில் ஆமான் அஸ்மி அப்படின்றவர், இவர் வந்து bangladeshோட ஃபார்மர் ஆர்மி ஆஃபீஸராக வந்துருந்துருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் நாட்டோட நேஷ்னல் ஆந்தத்தை வந்து மாற்றணும், ஏன்னா இந்த ஆந்தம் வந்து நாங்கள் உருவாக்குனது இல்லை, இந்தியா எங்ககிட்ட திணிச்சது. 1971 காலகட்டத்தில் ரவீந்திரநாத் தாகூர் எழுதின ஆந்தம் தான் இந்த ஆந்தம். இதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணவே முடியாது, ஏன்னா இந்த நேஷ்னல் ஆந்தம் அப்படின்றது bangladeshக்கு எதிராக வந்து இருக்கு. இந்த ஒரு தேசிய கீதத்தில் என்ன வந்து சொல்கிறாங்க, பெங்கால் வந்து பார்ட்டிஷனாக வந்துருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பெங்கால்ஸ் வந்து மெர்ஜ் பண்ணப்பட்டாங்கன்னு இந்த மாதிரி இந்த தேசிய கீதத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்ற உணர்வு வந்து எப்படி இருக்கும்? இந்த தேசிய கீதத்தை வந்து கேட்கும்போது ஒரு யூனிட்டியை வந்து ஃபாலோ பண்ணணும்னு எங்களுக்கு வந்து தோணலை. அதனால கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த ஒரு நேஷ்னல் ஆந்தத்தை வந்து மாற்றணும். ஏன்னா எத்தனையோ நல்ல பாடல்கள் வந்து இருக்கே, இப்படி இருக்கும்போது இந்தியா திணிக்கப்பட்ட தேசிய கீதத்தை ஏன் நாங்கள் வந்து பாடணும்? இதெல்லாம் வந்து பாடவே முடியாது. அதனால் நீங்கள் முதல் என்ன பண்ணுறீங்க, இதுக்குன்னு சொல்லி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுங்க. அந்த கமிட்டியில் நிறைய சாங்ஸை வந்து செலக்ட் பண்ணி எந்த சாங் பெஸ்ட்டாக இருக்கோ அதை நேஷ்னல் ஆந்தமாக வச்சுக்கோன்னு இவர் வந்து பேசியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக வந்திருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் bangladeshல சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்களும் நிறைய பாடல்களை வந்து போட்டு இந்த பாடலை கூட நேஷ்னல் ஆந்தமாக வச்சுக்கலாமே, ஏன் இதை வச்சுக்க கூடாதுன்னு இஷ்டத்துக்கு ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இப்போ இது போக bangladesh இல் உள்ள ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எங்களோட தேசிய கீதத்தை மட்டும் மாற்றினா பத்தாதுப்பா, எங்களோட தேசிய கொடியையும் மாற்றணும், ஏன்னா இதுலேயும் நிறைய தப்பு இருக்குன்னு தேசிய கொடியை மாற்றணும்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொல்லவுடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், bangladesh ஓட நேஷ்னல் ஃப்ளாக்ல அப்படி என்ன தப்பு இருக்கு அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இவங்களுக்கு bangladesh national flagல உள்ள அந்த சிவப்பு கலர் ரவுண்டு தாங்க பிரச்சனை. ஏன்னா அந்த சிவப்பு கலர் ரவுண்டு வந்து பாகிஸ்தானை காயப்படுத்துகிற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா அந்த ரவுண்டு எதை குறிக்குது அப்படின்னா, 1971 போரில் bangladesh இராணுவ வீரர்கள் வந்து பாகிஸ்தானை எதிர்த்து தானே வந்து சுதந்திரம் வாங்கினாங்க. அதனால அவங்களோட தியாகத்தை குறிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு ரவுண்டை வந்து வங்கதேச கொடியில வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பாகிஸ்தானை காயப்படுத்துமா இல்லையா? அதனால தான் ஜமாத்தி இஸ்லாமி இது மாதிரி குரூப்ஸ் எல்லாம் இந்த ஒரு ரவுண்டு இருக்கக்கூடாது, இந்த தேசிய கொடியை மாற்றி புது கொடியை வந்து கொண்டு வரணும்னு இது மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து sheikh Hasina வெளியே வந்தவுடனே முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா bangladesh இல் உள்ள நிறைய மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பாகிஸ்தானை வந்து லவ் பண்ணுறோம், ஆனால் இந்தியாவை வெறுக்கிறோம் அப்படின்னு இது மாதிரி கோஷங்கள் எல்லாமே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து நெஞ்சே வலிக்குதுங்க. ஏன்னா bangladesh அப்படின்ற ஒரு நாடு உருவாகிறதுக்கு நம்ம எவ்வளோ பாடுபட்டிருப்போம், நம்ம நாட்டு இராணுவ வீரர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு நன்றி கெட்டத்தனமாக நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, இதுக்கு எதிராக நாங்கள் பண்ணுவோன்னு இவங்க தையா தக்கான்னு குதிக்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தில் bangladesh இன்டரிம் கவர்மெண்ட்டோட லீகல் அட்வைசரான ஹொசைன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் அப்படிலாம் தேசிய கீதத்தையும் தேசிய கொடியையும் மாற்றவே இல்லை, நிறைய பேர் இதை பற்றி பேச்சுகள் தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்களே தவிர எங்களுக்கு இது மாதிரி பிளான் இல்லவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த மாதிரி சொன்னால் நம்ம நம்ப முடியுமா? ஏன்னா இப்போ bangladesh இன்டரிம் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, bangladesh மக்களுக்கு 1971 என்ன நடந்துச்சோ அதை வந்து மறக்கடிக்கணும். sheikh ஹசீனாவோட தந்தை india வந்து இந்த போருக்கு ஹெல்ப் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அடையாளமே இல்லாமல் அழிக்கணும். இதுக்காண்டி தான் bangladesh ஓட இன்டரிம் கவர்மெண்ட் வந்து இவ்வளோ பாடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா யுனெஸ் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மோசமான விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. bangladesh இல் வருஷம் வருஷம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கருப்பு தினமாக அனுசரித்து அந்த ஒரு தினத்துக்கு வந்து கவர்மெண்ட் லீவ் வந்து விடுவாங்க. ஆனால் இந்த யுனெஸ் கவர்மெண்ட் வந்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆகஸ்ட் 15ஆம் தேதியெல்லாம் கவர்மெண்ட் லீவ் விட முடியாது, இதுக்கெல்லாம் லீவே கிடையாதுன்னு அந்த ஒரு லீவை வந்து ஸ்கிராப் பண்ணிட்டாங்கங்க. இவங்க இந்த லீவை ஸ்கிராப் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் வங்கதேசத்தின் தந்தையான ஷேக் அவர்கள் வந்து கொல்லப்பட்டார். இவ்வளோ ஒரு மோசமான தினத்தை வந்து நம்ம கருப்பு தினமாக அனுசரிக்கணும் அப்படின்னு தான் bangladesh வந்து வருஷ வருஷம் இந்த நாளை கவர்மெண்ட் லீவாக வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பெரிய நாள்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து மக்கள் ஞாபகமே வச்சுக்க கூடாதுன்னு அந்த ஒரு லீவை வந்து ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் sheikh Hasina அவர்கள் இந்தியாவுக்கு வந்தவுடனே அந்த அளவுக்கு ஒரு மோசமான சம்பவங்கள் வந்து bangladesh ல வந்து நடந்துச்சுங்க. எங்கெல்லாம் ஷேக் அவர்களோட சிலை வந்து இருந்துச்சோ அந்த சிலையெல்லாம் போய் அடிக்கிறது, அந்த சிலையெல்லாம் வந்து உடைக்கிறதுன்னு இது மாதிரி நிறைய வேலைகளை வந்து bangladesh ல வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்கள வந்து அடையாளமே இல்லாமல் வந்து மாற்றணும், இதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணுவோன்னு இது மாதிரி வேலைகள் bangladesh ல நடந்துகிட்டு இருக்கு. இவங்க வந்து ஷேக் அவர்களோட அடையாளத்தை மட்டும் அழிக்கணும்னு நினைக்கல, இந்தியா வந்து bangladesh க்கு சப்போர்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு அடையாளத்தையும் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்ன ஆச்சு அப்படின்னா, ஜமாத்தி இஸ்லாமியை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணாருங்க. அங்கே ஃப்ளட் அதிகமாக வந்த இடத்துல போய் வந்து மக்களுக்கு ஈடு கொடுத்து ஹெல்ப் பண்ணாரு. ஆனால் அவர் என்ன மாதிரி ஒரு டிஷர்ட்டை போட்டு ஹெல்ப் பண்ணார் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு இந்தியாவை எப்படி வெறுக்கணும்னு சொல்லி கொடுங்க, இந்தியாவை அவங்க வந்து பாராட்டவே கூடாது, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக வந்து இருக்கணும், இந்திய பொருட்களை வந்து புறக்கணிக்கணும்னு இந்த மாதிரி வாசகங்களை எழுதி இவர் போய் அங்கே உள்ள மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு அங்கே உள்ள ஒரு சில பேர் வந்து இந்தியாவுக்கு எதிராக இருக்கணும், இந்தியாவை bangladesh கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண விட மாட்டோம்னு படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்போ bangladesh ல நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது bangladesh அடுத்து எந்த நிலைமைக்கு போக போகுது அப்படின்றத நினைக்கும் போது தான் ரொம்பவே கஷ்டமாக வந்திருக்குங்க. இப்போ இருந்தே ஆனால் நம்ம bangladesh ஐ நம்ம வந்து அன்ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து சேர்த்துட்டோம், அவ்வளோதான், இவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்லாம் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு bangladesh ல நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இருந்தாலும் bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் இந்தியாவை சீன்ற மாதிரி பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இந்தியா என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.